Hello friends, welcome to chikbuk vlog railway updates. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். திருச்சிராப்பள்ளி Tambaram இடையே Thanjavur mayiladudurai வழியாக பகல் நேர வார ஐந்து நாள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினை பற்றி தான் இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Train number zero six one nine zero zero six one nine one. இந்த சிறப்பு ரயிலானது வாரம் ஐந்து நாட்கள் இயங்கும் ரயிலாகும். திருச்சிராப்பள்ளி மற்றும் தாம்பரத்திலிருந்து செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய ஐந்து நாட்களும் காலை ஐந்து முப்பத்தஞ்சு மணிக்கு Trichy யிலிருந்து கிளம்பி மதியம் பன்னிரெண்டு முப்பதிற்கு Tambaram சென்றடையும். அதேபோல் மறுமார்க்கத்தில் செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய ஐந்து நாட்களும் மதியம் மூன்று முப்பது மணிக்கு கிளம்பி நள்ளிரவு பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளி வந்து சேரும். இந்த ரயிலில் இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், ஆறு ஸ்லீப்பர் பெட்டிகளும், பத்து அன்ரிசர்வ்டு பெட்டிகளும், இரண்டு எஸ்எல்ஆர் பெட்டிகளும் வைத்து மொத்தம் இருபது பெட்டிகள் முறையில் இயங்கப்பட உள்ளது. பத்து அன்ரிசர்வ்டு பெட்டிகள் முறை மக்களிடையே பெரும் வரவேற்பாக இருக்கும் என நம்பப்படுகிறது. இந்த சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளியில் காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு கிளம்பி Thanjavur, கும்பகோணம், mayiladudurai, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிப்புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும். மறுமார்க்கத்திலும் இதே நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலானது அக்டோபர் பதினொன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. Thanjavur, கும்பகோணம், சிதம்பரம் மக்களின் கோரிக்கைக்காகவே இந்த சிறப்பு ரயில் பகல் நேர ரயிலாக இயக்கப்படவிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலை நாம் அதிகமாக பயன்படுத்தி கொண்டால் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக மாற வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த ரயிலை அதிகம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி railway ரிலேட்டடான வீடியோ பார்க்கணும்னா நம்ம chikbuk vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.